அழுகே வராம தைலத்தை போட்டு அப்பி தைலத்தை போட்டு நான் வந்து சில விஷயத்த மிஸ் பண்ணிடுறேன் கைஸ்.
ஐயோ, வயசான காலத்துல
என்னால் டக்குன்னு என் மைண்டு வர மாட்டேங்குது. கூட்டிகிட்டு வந்துட்டேன் இவங்களை. இப்போ வந்து அப்படியே ரிஹர்சல் பார்த்து எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல. இங்கே வந்து தான் ரிஹர்சல் பார்த்து அப்படியே வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். உட்காந்து எடிட் பண்ண உட்காந்துருந்தா கௌசி வா அவன் எண்டு பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னேன். ஆ சரிண்ணா அப்படின்னு வந்தா ரெண்டு அப்படின்னா அதுக்கப்புறம் hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
நாங்கள் தான் உங்க மதன் திவ்யா.
நாங்க தான் உங்க மதன் திவ்யா.
ஓகே, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னாக்கா ஒரு மேக்கிங் vlog தான். ஸோ வந்து ரொம்ப நாள் ஆச்சு டான்ஸ் ஆடி. இப்போ ரீசெண்டாக 1-2 சாங் தான் ஆட வேண்டிய ஒரு இதாகிடுச்சு. ஏன்னா இந்த வெயில், நம்ம சென்னையில் அடிக்கிற வெயிலுக்கு எங்களால் போய் எங்கேயுமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்து வேறு ஏதாவது வேலை வந்துட்டே இருந்துச்சு. அதனால் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ரீல்ஸ் போடவே முடியாமல் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பக்காவான மாசான எப்போவும் ரெகுலராக நம்ம ஒரு பவர் பேக்காக வந்து ஒரு பண்ணுவோம் இல்லையா, சாங் ரீல்ஸ் டான்ஸ் பண்ணி பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி தான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸோ என்னென்ன சாங்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து திவ்யா செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன திவ்யா? ஸோ வந்து நம்ம வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டியதான். ஸோ எங்கள் காஸ்டியூம் இதுதான். ஓகே, புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள்.
பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும்.
ஓகே, வாங்க இப்போ பிளாக்குள்ளே போகலாம்.
பிளாக்குள்ள போகலாம்.
கைஸ், நான் ஆல்ரெடி கிளம்பி நான் ரெடியாக நிற்கிறேன். திவ்யாவோட அவுட்லுக் இதுதான். ஆல்ரெடி வந்து இந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மாதிரி ஷேர் பண்ணியிருப்போம். அதில் கட்டியிருப்பா. இதே கட்டு திவ்யா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் தான் திரும்ப கட்ட சொல்லியிருக்கேன்.
ஏன்னா அது உட்கார்ந்து பேசிருக்கோம் கைஸ்.
ஸோ ஆமாம், இது இந்த ஷர்ட்டும் அதே தான். ஸோ வந்து எதுக்கு இது வந்து ஒரு ரீல்ஸ் பண்ணிடலாமே இதே ட்ரெஸ்ஸில்.
ஒரு ரெண்டு வாட்டி போட்டு அதுக்கப்புறம் துவைக்கலாம். ஒரு வாட்டி போட்டு துவைச்சிக்கிட்டே உட்காந்து நிறைய ட்ரெஸ் அழுக்குல கிடக்குது கைஸ். ஒரு வாட்டி போட்டு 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 அதனால தான் இன்னொரு வாட்டி போட்டு கட்டிட்டு அவரும் இன்னொரு வாட்டி போட்டு வீடியோ எடுத்துட்டு ஒரேடியாக துவைச்சு போட்டுக்கலாம்.
இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆ ஒரே தான் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம இன்னைக்கு வந்து கேமராமேன் யாருன்னாக்கா நம்ம வந்து நம்ம அருண் ஊருக்கு போயிட்டாப்புல. அதனால கௌசிமா,
இன்னைக்கு நம்ம கேமராமேன் 2K வடப்புகள்.
Kousi தான் கௌசி தான் வந்து
2K வடப்புகள் கண்ணு என்ன டொயின்னு இருக்கு.
ஆமாம் 2K வெடப்பு கேளு கொஞ்சம்.
தூக்கம் வருது. இப்பதான் பிரியாணி பிரிஞ்சு சாப்பிட்டோமா, அப்படியே தூக்கம் சொல்லுது.
ஆமாம், 2K வெடப்பு கேளு இன்னைக்கு வந்து ஒரு பயங்கரமான மாசான ஒரு ரீக்ரியேஷன் பண்ண போகிறாங்க.
மாசான ஒரு ரீக்ரியேஷன் பண்ண போறாங்க.
ஸோ கண்டிப்பாக நான் அதையுமே கவர் பண்ண பார்க்குறேன். அவளோட சேனல்லையும் வந்து vlog வரும். ஸோ மறக்காமல் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க அவளுக்கும். என்னம்மா மாஸ் பண்ணி எழுதுற மன உளைச்சல் இருக்கா?
இப்போ வந்து கொஞ்சம் மன உளைச்சல்ல இருக்கிறாங்க
அதுக்கு காரணம் ஒரு வகையில் நானும் நினைக்கலாம்னு நினைக்கிறேன்.
மதன் தான்.
இது வந்து நான் வேணும்னு பண்ணல, அதை தெரியல எனக்கே.
இப்படி சிரித்து என்னை சமாளிக்கிறா. அவளுக்கு தெரியும் அவளை இரிட்டேட்டாக இருக்கா என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு அதை விட்டு அதை பிடிச்சிடுறேன் கௌசி, மாஸ் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கு கேமராமேன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவள் தான்.
விட்டதையே பிடிக்க முடியல, இதுல வேற விட்டதை பிடிக்கிறதா?
பிடிச்சிடலாம் கௌசி, பிடிச்சிடலாம். என்ன வெள்ளையா இருக்க? யாரு இது?
பிச்சை மவளா.
பிச்சை மவளா?
நொச்சமா.
ஓகே, கேமராமேன் இவ தான்.
சரி ஓகே, எனக்கு தூக்கம் வருது, தூங்கலாம் விட மாட்டாங்க இந்த அண்ணன்.
மேலே படுத்து தூங்குவா, அப்படி கேமரா எடுத்துகிட்டே தூங்குவா. ஸோ வந்து இவளையும் ஆட சொன்னேன், ஏதாவது சாங் பண்ணுறியே அப்படின்னு
நான் எப்படி தெரியுமா
ஒரு vlogல இவனை பார்த்துருக்கியா?
சொல்லிட்டு சொன்னேன்.
அருணை. இவன் வீடியோ எடுத்துட்டு இருந்திருப்பான். அந்த அம்மன் சாங் உடுக்கை பெருந்தடமா ஒருத்தடா இல்ல, இவன்
அவன் தூங்கிட்டு இருப்பான்.
நான் எப்படி தேடுவேன்?
வீடியோ எடுப்பான். அவன் சாங் ப்ளே பண்ணிருப்பான். மேல அந்த இது இருக்குல்ல, துணி துவைக்கிற கல்ல, அது மேல படுத்திருப்பான். படுத்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு சாங் ப்ளே பண்ணிக்கிட்டு இருப்பான்.
ஓகே காய்ஸ், இப்போ வந்து மேலே போயிட்டு போகலாம்.
ஓகே காய்ஸ், வீடியோ எடுக்க போலாம்.
அதுக்கு முன்னாடி திவ்யா வந்து இங்கே கிளம்பிட்டு இருக்கா.
அக்கா, இந்த கம்மலோட பட்டன் எங்க
என்னம்மா
திவ்யா கிளம்பிட்டு இருக்கா காய்ஸ், சரிங்களா?
காணாம போயிடுச்சா?
அங்கே மேக்கிங் vlogலாம் நான் ஆட் பண்ணி விட்றேன் பாருங்கள்.
ஏதாவது பட்டன் எடுத்து போட்டுக்கோ.
அடுத்தடுத்து மேக்கிங் vlog மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அடுத்தடுத்து நாங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றதையுமே நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன்.
இது அவன் இது இருக்கா கம்மல்?
ஸோ இந்த vlog வந்து ஒரு ரெகுலர் லைஃப்பில் நாங்கள் வந்து ரீல்ஸ் பண்ணுறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
என்னடி உளறிக்கிட்டு இருக்கான்?
உளறிட்டு கிடக்கு.
வளரிட்டு இருக்கேனோ?
ஆண்டவா,
வளர்றேன் காய்ஸ்.
ரெகுலர் லைஃப்ல எடுக்கிற ரீல்ஸ் காட்டுறோம்.
இல்லை சாரி, ரெகுலராக வந்து எடுக்கிற ரீல்ஸு இல்லை, அது கொஞ்சம்
ரெகுலரா பண்ற ரீல்ஸே இன்னைக்கு வந்து வீடியோவா கிரியேட் பண்ண போறோம்.
கிரியேட் பண்ண போகிறோம்.
அவ்வளவுதான். மென்டல் ஆட்ட பேசக்கூடாது. வாய் இருக்குன்னு என்ன வேணா பேசக்கூடாது.
எந்த வேணா பேசக்கூடாது.
இல்லடி, கையை ரொம்ப நேரம் தூக்கி வச்சிருக்கேன்னா ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு, அதனால வளரிட்டேன் ரப்ப பண்ணு.
சரி, கை இறக்கி கொடுக்கல.
கையெடுத்து
ஓகே, அப்படியே ஒரு போஸ்ட் கொடு, போஸ்ட் கொடு.
அவளே காலில் இருக்கிறா. போசு போட்டு போசு போட்டு.
செல்ஃபி போட்டேன் காய்ஸ். திவ்யா கிளம்புறா கிளம்புறா கிளம்புறா, ஒரு மணி நேரமாக கிளம்புறா. பசங்க பாருங்க, ஒரு சட்டையை போட்டால் வேலை முடிஞ்சுச்சு. மேக்கப்பை போடுறது அதை போடுறது, இந்த இது ஒன்று படுத்துருக்க இந்த பீஸை கிளம்ப சொல்லியிருந்தோம்னா மணி 6000 இருக்க மாட்டேருக்கு. ஆ ஆ
நான் அதனாலதான் கிளம்பலன்னுட்டேன். பசங்களுக்கு என்ன, குளிச்சுட்டு குளிக்கிறீங்களோ இல்லையோ, சட்டையை மாத்தி பொட்டை வச்சா முடிஞ்சு.
ஆ
பிள்ளைங்களுக்கு அப்படியா? ஏக்கா கொஞ்சம் கிளுக்குன்னு மேக்கப் பண்ணாதான் பாப்பாங்களே.
நீங்க பார்க்க வேணாம், எங்களை ஊர்ல
அது
அதுதான் அதுதான்.
பார்க்கணும்ல.
பத்தீங்களா? நாங்க பார்க்க வேணாமா, ஊர்ல உள்ளவங்க பார்க்கணுமா? என்னதான் இது, என்ன கதை? திவ்யா கிளம்பு.
சரி, அப்ப நீ என்ன பண்ற?
ஆ ஆ
வீடியோ நாங்க உன்னை பார்க்கல, போயிட்டு பொட்டை எல்லாத்தையும் களைச்சிட்டு போ. வீடியோல எப்படி பாக்குறாங்கன்னு பாப்போம்.
இந்த இல்லை வேண்டாம், இருக்கட்டும் இருக்கட்டும்.
வருதுல்ல?
உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. ஏடா
காய்ஸ் ஃபைனலி கிளம்பிட்டே இருக்கா ரொம்ப நேரமா. நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், கிளம்புடி மணி ஆயிடுச்சு, லைட்டிங் போயிடும் லைட்டிங் போயிருன்ட்டு உருட்டி உருட்டி கிளம்புறா. இங்க இருங்க, பொட்டை வைக்கிறா, அப்பதான் பூவை வைக்கிறா. ம் இந்த மேக்கப் எவ்வளோ நேரம் காய்ஸ் ஆகும் பாருங்க. மினிமம் எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? சொல்லுங்களேன், சொல்லுங்க.
சொல்லுங்க. லேடிஸ் தான் முக்கால்வாசி பார்க்குறீங்க, சொல்லுங்க எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆ எவ்வளோ நேரம் ஆகும்?
அவங்க சொல்லுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க.
மூஞ்சி பண்ணால் ஒரு கால் மணி நேரம் ஆகும், அவ்வளோதான். என்ன
அப்ப தெரியும் உனக்கு.
ஆமாவா கைஸ்? ஆமாவா? ஆமாண்ணா கமெண்ட் பண்ணுங்க, தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க.
எப்படி இருக்குமா ஹேர் ஸ்டைலு?
ஆமாம் இல்லைன்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஆ கிளம்புப்பா ப்ளீஸ்ப்பா, எப்படியோ கிளம்புப்பா சீக்கிரம்.
ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குமா? விரிச்சு விடணுமா?
ஆ இருக்கட்டும், நல்லா தான் இருக்கு,
அங்க போய் நல்லா இல்லை விரிச்சு விடணும்னா அப்புறம் அசிங்கமா கேட்பேன் நான்.
நல்லா தான் இருக்கு. கிளம்பி போயிட்டு இருக்கு. ஓடு நானே நானே ஓடிக்கிட்டு இருக்கு. கைஸ் ஒரு வழியாக வந்து மேலே வந்துட்டோம். கூட்டிகிட்டு வந்துட்டேன் இவங்களை. இப்போ வந்து அப்படியே ரிஹர்சல் பார்த்து எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல. இங்கே வந்து தான் ரிஹர்சல் பார்த்து அப்படியே வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். இவன் வந்து பாட்டு கேட்டுட்டு இருக்கான்.
நீ என்ன பண்றேன்னா கேமரா வைக்கும் போது ஒரு டச் பண்ணிடு சென்டர்ல வை.
அவுட்லேருந்து வர முடியா? போயிடலாமா? ரெடி?
எது சென்டர்? இதான் சென்டர் கரெக்டா?
ரெண்டு பேரும் அதான் சென்டர்.
ஆ ரெடி.
ம் ரெடி 3 2 1. முதல்ல இதுதானே சொன்னேன்,
இதான் சொன்ன அப்போ
மென்டலு நீ இப்படிங்கிற ரெண்டாவதுக்கு தான் சுத்துன.
இப்படிதானே பண்ணா. அப்புறம் தான்
Okay okay ready ready ready.
நான் கிறுக்கு போவாங்க. ரெடி 3 2 1. தெரியுதா? தனித்தனியா ஆடினா இப்படிதான். நான் ஏன் லிரிக்ஸ் பண்றேன், நீ உன் லிரிக்ஸ்.
காய்ஸ் ஃபைனலாக வந்து நல்லபடியாக வந்து சாங்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். செம்ம வேர்வை, செம்ம டயர்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் ஆனேன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் பிக்கப் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. திவ்யா இன்னைக்கு வந்து ரொம்ப ப்ரெஷராகவே எனக்கு வந்து கொரியர் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னது கௌசி? கௌசி தான் பாவம். கௌசி ரிலாக்ஸாக, பாவம் இல்லை, ரிலாக்ஸாக எடுத்தா வீடியோ. என்ன நீ தான் ரிலாக்ஸாக எடுத்த, ரிலாக்ஸாக எடுத்து வெற்றிகரமாக முடிச்சிட்டோம் காய்ஸ். இப்போ அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ரீக்ரியேஷன் பண்ணுவாங்க.
முடிச்சாச்சு ஃபைனலா.
அப்படி இவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு தெரியல காய்ஸ்.
கீழே போய் அருந்ததி
நம்ம வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து மண்டையை கழுவி எடுக்க வச்சிடணும்.
எடுக்கிறோம்.
எடுக்கிறோம் சரியா?
எடுக்கிறோம்
அந்த கிளிப்பும் வந்து நான் ஆட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் அவளோட சேனலில் வந்து அருந்ததியோட மேக்கிங் வீடியோ வந்து போடுவோம், அதையுமே பாருங்கள்.
மேக்கிங் வீடியோ.
ஓகே, இப்போ நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ போயிட்டு கீழே போயிட்டு போஸ்ட் போட்டுட்டு இன்ஸ்டாகிராம் யூடியூப்லாம் போஸ்ட் போட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடிக்க போகிறோம். வாங்க காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஹலோ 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 காய்ஸ், பார்த்தீங்கன்னாக்கா இப்போ டீ குடிக்க போகிறோம். டீ டைம் இது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செம்ம டயர்டு. நான் எப்பவும் போல் பிளாக் காஃபி என்ன பண்ணுது பாருங்க. எலி என்ன பண்ற? ஆ
ரீல்ஸ் பாக்குறேன்.
சவுண்டை மியூட் பண்ணு, மியூட் பண்றீ.
பண்ணிட்டேன்.
ஒரு ஆளை பாருங்க குத்த வச்சு உட்காந்துருக்குது. போஸ்ட் போட்டுருக்காங்க எல்லாருமே. இது வந்து போஸ்ட் போடுற டைம், அதனால் போஸ்ட் போட்டிருக்காங்க. நான் இப்போ தான் போட்டு முடிச்சிட்டேன். அவங்களாம் வந்து அவங்க போட்டுட்ருக்காங்க கைஸ். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ப்ளாக்குள்ளே கன்டினியூ பண்ணுறேன் கைஸ். இப்போ நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது. கடைக்கு போயிட்டு காஃபி பவுடர் இதெல்லாம் வாங்கணும். அதுவும் என்னோட தான் பழசு காஃபி பவுடர் இதெல்லாம் வாங்கணும். அதுக்காக நான் போகிறேன். போயிட்டு வந்துட்டு வ்ளாகை கன்டினியூ பண்ணுறேன். திவ்யாவும் கீழே வரான்னு பார்க்குறீங்களா? அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. ஆக்சுவலி காரு உள்ளே வந்து இந்த ஜெராக்ஸ் எடுக்கணும் சில விஷயங்கள். அதனால் கார் உள்ளே இருக்குது அந்த ஃபார்ம், அதை எடுத்துகிட்டு அப்படியே போகணும். அதனால தான் திவ்யாவும் வர்றான். காய்ஸ் ஃபைனலாக வந்து கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். காஃபி பவுடர் வாங்கிட்டு இங்கே பாருங்க, ஒன்று கொட்டாய் போடுது, ஒன்று என்னென்னா மேதாவியாட்டம் படுத்து கிடக்கு. என்னத்த செஞ்சு கிழிச்சேன்னு நீ இப்படி படுத்து கிடக்க? ஆ
உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டே நான் டயர்ட் ஆகிட்டேன்.
வீடியோ எடுத்தா டயர்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு நாளைக்கே எப்படி? ஆ
ஒரு நாளா மனசாட்சி தொட்டு சொல்லு.
இன்னைக்கு நீ கேமராமேன் எனக்கு. இத்தனை நாள் மாற்றி மாற்றி தான் பண்ணுவோம். நான் உனக்கு பண்ணுவேன், நீ எனக்கு பண்ணுவ. இன்னைக்கு நேற்று காய்ஸ், நேற்று ஒரு கண்டென்ட் எடுத்திருந்தாங்க திவ்யாவும் இவளும். அழுகையே வரல ரெண்டு பேத்துக்கு.
கண்ணீரெல்லாம் செத்து போச்சுது.
கௌசி, அந்த வீடியோ எடிட் பண்ணல தானே?
பண்ணிடலாம்.
எந்த வீடியோ? முந்தா நேத்து எடுத்தது, நேத்து எடுத்ததா?
அந்த நேற்று எடுத்தது
அழுகையே வரல.
நேத்து எடுத்து இன்னைக்கு எடிட் பண்ண விட்டுச்சு.
டேக்கு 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 டேக்கா போயிட்டு இருக்கு.
எடிட் பண்ணிட்டு நாளைக்கு போஸ்ட் போட இல்லை.
பண்ணிடலாம். அதெல்லாம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் வேலை.
என்ன எந்திரி எந்திரி, டேக்கு டேக்கு டேக்கா போயிட்டு இருக்கு காய்ஸ்.
கை கொடுண்ணா.
எத்தனை டேக்கு அழுகையே வராம தைலத்தை போட்டு அப்பி, தைலத்தை போட்டு நான் வந்து சில விஷயத்த மிஸ் பண்ணிடுறேன் காய்ஸ்.
ஐயோ, வயசான காலத்துல
என்னால் டக்குன்னு என் மைண்டு வர மாட்டேங்குது. அந்த தைலத்தை
மூளை இருந்தா வேலை செய்யும்.
போட்டு அப்பி அவ என்னன்னா என்னன்னு வெங்காயத்தை வைக்கிறா, இவன் என்னன்னா தைலத்தை வைக்கிறா மாதிரி அது வரும் பாருங்க. கண்டிப்பா
என்னன்னே தெரில காய்ஸ், கண்ணீரே வர மாட்டேங்குது.
வராது வராது.
கண்ணெல்லாம் வத்தி போச்சு, கண்ணீரெல்லாம் வத்தி போச்சு.
அது சரி
கடலார ஓடுன காலம் போய் இப்போ வறண்டு போச்சு ஆறு.
வறந்துருச்சு. என்ன பண்றது, அழுது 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 சுத்தமாக வறண்ட காட்சியாக இருக்குது கௌசிக்கு. ஸோ ஓகே, அடுத்து வந்து ரீகவரேஷன் சாங்க்காக நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மணி பார்த்தீங்கன்னா இப்போ
9:15.
நீ ஏன்டி இப்படி ஆயிட்டு? மணி வந்து பார்த்தீங்கன்னா 9:15 ஆயிடுச்சு காய்ஸ். இன்னும் ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருமே கிளம்புறாங்க ரீகரேஷனுக்கு. நான் தான் சொன்னேன்ல, இதுங்க வந்து ஒரு மைண்ட் இருந்தால் பண்ணுங்க, ஒரு மைண்ட் இருந்தால் பண்ணாதீங்க. இந்த பெண்களே இப்படித்தான், இந்த பெண்களே இப்படிதான், இந்த பெண்களே இப்படிதான்.
நாங்கெல்லாம் இப்ப சோம்பேறி உலகத்துக்குள்ள போயிட்டு இருக்கோம். போ மச்சான், போ, ஓடு.
பார்த்தீங்கன்னா திவ்யா சாப்பிட்டுட்டு இருக்கான். சாப்பிட்ற டைம் வந்துருச்சு. என்ன திவ்யா? ம் செம்ம இரிட்டேட்டிங், செம்ம இரிட்டேட்டிங் குருட்டேட்டிங்ல இருக்க.
அது கிட்ட போவாத, வந்துரு ஒழுங்கா. வேணாம்.
பாவம். ஏன்னா நோண்டிட்டு கிடக்க எப்ப பார்த்தாலும் அக்காவை.
யார்? நான் அக்காவை நோண்டுறேன்.
உங்க கூட சேர்ந்து நானும் நோண்ட ஆரம்பிச்சேன்.
திவ்யாமா, நான் உன்னை நோண்டுறேனா? ம், நான் தாம்மா உன்னை நோண்டணும்.
நீ மட்டும்தான் என்ன நோண்டுற, நீ மட்டும்தான் என்ன நோண்டுற.
அது எனக்கு மட்டும் தான் உரிமை இருக்கு. நான் மட்டும் தான் உன்னை திட்டுவேன், கொஞ்சுவேன், விளையாடுவேன்.
ஆமா,
இந்த
எதுக்கு இந்த நைஸ்ன்னு தெரியல.
நல்லா திட்டு.
ம்
ஏக்கா
பிளாக் காஃபி போட்டு கொடுங்க அடுத்து.
பிளாக் காஃபிக்கு வந்துருச்சு.
வேற ஒண்ணும் இல்லை. வேற என்ன தேவைகள் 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 என்கிட்ட சொல்லு.
இங்க சிரி கௌசி.
என்ன சாமி
இது வந்து என்னென்ன சாங் பண்ணியிருக்கோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 சாங் பண்ணோம் அந்த காஸ்டியூம் போட்டு. என்னென்ன சாங் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்மளோட யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணுவேன், பாருங்கள். அதோட கிளிப்புமே நான் ஆட் பண்ணுறேன், லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன். ஒரு கிளிப் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்னொரு 3 கிளிப்பு வந்து நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து ரொம்பவே வந்து என்ன ஆயிடுச்சுனாக்கா, ரொம்ப நாள் கழித்து நான் டான்ஸ் ஆடுறேன். ரொம்ப நாள் கழிச்சு, ஐ மீன் ஒரு 1.5 மாதம் 2 மாதம் கழித்து ஆடுறேன். அப்படிங்கும்போது எனக்கு இந்த ஸ்டெப்பை வந்து பிக்கப் பண்ண முடியல. ரொம்ப ஒரு மாதிரி சோம்பேறி ஆகிட்டேன். அதனால் திரும்ப பிக்கப் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் ரொம்ப ட்ரிகர் பண்ணி விட்டேன் திவ்யாவை. கஷ்டப்பட்டு தான் கற்றுக்கிட்டேன். பட் ஆனால் இதுக்கப்புறம் வந்துடும். ஒரு வாட்டி நம்ம ஒரு நாள் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அதுக்கப்புறம் கண்டினியூவாக வந்துடும். டான்ஸஸ்னாலே அப்படி தான், கொஞ்சம் டவுன் ஆகி அப்படி ஏறுவாங்க, டவுன் ஆகி அப்படி ஏறுவாங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன். காய்ஸ், ஃபைனலாக வந்து விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம்.
ஃபைனலா நம்ம விலாகோட எண்டுக்கு
இவங்க 2 பேரும் சொதப்பிடுச்சுங்க, 2 பேருமே சொதப்பிட்டாங்க.
வந்துட்டோம்.
நான் வந்து ஏற்கனவே ஒரு கிளிப்பில் சொல்லியிருப்பேன், இன்றைக்கி வந்து
கிரியேஷன் வீடியோ
ரீக்ரியேஷன் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே வந்து இந்த வெயிலில் வந்து வீடியோ எடுத்தாங்களாமா. என்னென்னமோ சொல்லி கதை விட்டு எங்களுக்கு டயர்டாக இருக்குது.
கதையாமே.
எந்திரிச்சதே 11:45 12 மணிக்கு தான் எந்திரிச்சாங்க இந்த மேடம். அந்த மேடம் வந்து 12.
11:30க்கு எந்திரிச்சேன் நானு.
அது ரொம்ப பெருமையாக, ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு, ரொம்ப பெருமை.
3:30 மணிக்கு தூங்குனா 11:30 மணிக்கு எந்திரிக்காம பின்ன 7 மணிக்கு எந்திரிப்பாங்க.
சரி, 11:30 மணிக்கு எந்திரிச்சாங்களா? 11:30 மணிக்கு எந்திரிச்சாங்களா? அவள் வந்து 12, 12:15 தான் எந்திரிச்சா. திவ்யா 12, 12:15 தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு அவள் ஒழுங்காக சமைக்க ஆரம்பிச்சிட்டான். போன உடனே போய் சமைக்க ஆரம்பிச்சிட்டான். என்னாச்சு
அண்ணாவில
என்னாச்சு?
ஒன்றும் ஆகல.
ஏய், என்னமோ கிருத்துற வேலை பார்க்குதுங்க. எந்திரிச்சோடனே குக்கிங் போயிட்டா கைஸ். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் குட் கேர்ள். இவளும் எந்திரிச்சோடனே எடிட் பண்ணா ஓகே குட் கேர்ள். உட்காந்து எடிட் பண்ணா. இப்போ என்ன கைஸ் ஏதோ பண்ணுறாங்க கைஸ், எனக்கு ஒன்றும் புரியலையே. கைஸ் இப்போ என்னன்னாக்கா, நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா என்னன்னு தெரில, 4 மணிக்கு 4:45 தான் நாங்கள் வந்து மேலேயே போனோம் ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு. வந்து பண்ணுங்க, 7, 7:15க்கெலாம் பண்ணுங்கன்னு சொன்னேன். நான் சொல்கிறத கேட்கவே இல்லை, ரீக்ரியேஷன் வந்து பண்ணவே இல்லை. அது மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த விளாக் வந்து கொஞ்சம் லென்த்தாக நல்லா போகும்னு நினச்சேன், ஃபன்னாக.
மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு காய்ஸ்.
கஷ்டமா இருக்கு
ஏன் கைஸ்
நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்கல.
எங்களுக்கும் ஃபீலிங் ஆகுது.
மொக்க பண்ணுறாங்க பாருங்க, நான் என்ன பண்ணுறது?
அழுவலையா நாங்க?
Lion King
அழுவுல
கண்ணீர் விட்டுருக்கு எங்களுக்கு.
சேனலுக்காக, லயன் கிங் சேனலுக்காக லயன் கிங் மட்டும் கஷ்டப்பட்டா பத்தாது.
லைட்டா கண்ணீர் இருக்குது.
குயினு, அந்த ஃபேமிலி, இந்த ஃபேமிலியில் ஒரு மெம்பர் இருக்காங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டால் தான் நல்லாயிருக்கும்.
மினி குயின், லிட்டில் பிரின்சஸ் நான்.
எப்படிதான் நம்மளாம் ஒண்ணு உழைக்கவே இல்லையா லைன் கிங் சேனலுக்கு? எனக்கு புரியவே இல்லை.
குட்டி பிரின்சஸ் நீனு. பிரின்சஸ் இல்லை, குட்டி பிரின்சஸ். பிரின்சஸ் வேற, பிரின்சஸ்.
இது வந்து கிங்கு, இது குயின் அண்ட் லிட்டில் பிரின்சஸ். சரியா?
எங்க வீட்டு latest princess.
O little princess. ஓ குட்டியை தான் நீங்கள் வந்து இங்கிலீஷ் முதல்ல கற்றுக்கணும். யாராவது இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க இருந்தா இங்கிலீஷ் கிளாஸ் எடுத்துக்கணுங்க.
நல்லா இங்கிலீஷ் பேசுனேன்னு ஏதோ ஒரு வீடியோல
அதுதான் சூப்பர். இன்னைக்கு மத்தியானம் vlogல தான், அது vlog-ஓட ஸ்டார்டிங்ல பாருங்க. நான் தான் எனக்கு தெரிஞ்சு நான் எடிட் பண்ணலனாலுமே நான் அந்த ஒரு கிளிப்பை உங்களுக்காக போடுவேன்.
என்ன கிளிப்பு? ஐயோ நான் தான் எடிட் பண்ணுவேன். நானே பார்த்து கரெக்ட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவேன் கைஸ்.
நீ கட் பண்ணாலும் நாங்க அதை எப்படி எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.
அது சரி, ஓகே
என்னடி ஐயோ என் புள்ளைக்கு கோவம் வருதுப்பா, வாங்கப்பா.
லியாவையும் சேர்த்துங்கப்பா கேங்கில்.
ஐயோ என் புள்ளைக்கு கோவம் வருது, அவன் வெறி ஆகுறான் அவங்கள.
ஓகே. இதுக்கு பேர் தான் திட்டமிட்ட குடும்பம்.
தீர்த்திடாத இன்பம்.
என்ன கௌசி, நான் vlog எண்டுக்கு வாடின்னு சொன்னாக்க ஏன்னா நான் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
என்ன சிரிப்புது?
இப்போ எண்டுக்கு வா, இப்போ உட்காந்து எடிட் பண்ண உட்காந்துருந்தா கௌசி வா அவன் எண்டு பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னேன். ஆ சரிண்ணா அப்படின்னு வந்தா ரெண்டு பேரும் அப்படின்னா அதுக்கப்புறம்
என்னடி
நான் நீ கரெக்டா பண்ணணும் அந்த ஆனா அது பண்ணுனா, அது பண்ணுனா, நான் அது பண்ணுனா. கைஸ் வெயிட் பண்ணு.
ரெடி 3 2
சுமாரு. ஏய் இதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு ஃப்ளோ அது.
1.
காய்ஸ் நான் இப்போ vlog-ஓட எண்டு பேசலாம் வான்னு சொன்னேன் கௌசியா வர்றேன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டு எடுத்தோடனே ஃபைனலாக vlog-ஓட அப்படின்னு வந்துட்டா.
என்னடா தூக்கு தூக்குற இப்ப ஏன் போட்டு ஆடுற, இப்ப ஏன் அப்புறம் துவைக்கிற, இப்ப ஏன் போட்டு துவைக்கிற?
அவ்வளோதான் பேசணும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்க. இப்படிதான் இப்படியேதான் இப்படியேதான் போகுது. நீங்கள் நிறைய இதுக்கு இவளோட இருந்த vlog-எல்லாம் நோட் பண்ணுங்க. இப்படி நான் வந்து கையில போனை வச்சுக்கிட்டு பேச ஆரம்பிச்சாலே இப்படியேதான் போகுது மூஞ்சி. என்ன எனக்கு கண்ணாடி பார்த்துக்கிட்டு இருக்காளா? கண்ணாடி பார்க்குறியா கௌசி? வீட்டுல 2 கண்ணாடி இருக்கு கௌசி,
மாறி மாறி பார்ப்பேன்ல நான் தான். தலை
பாரு
இங்கேயும் பாப்பா அங்கேயும் பாப்பா.
சீவறதுக்கு இந்த கண்ணாடி, மேக்கப் பண்றதுக்கு அந்த கண்ணாடி,
லைனருக்கு அந்த கண்ணாடி, லிப்ஸ்டிக் இந்த கண்ணாடி, பொட்டு அந்த கண்ணாடி, தலை சீவுறது இந்த கண்ணாடி, ஜாக்கெட் போடுறது அந்த கண்ணாடி, புடவை கட்டுறது இந்த கண்ணாடி,
அந்த கண்ணாடி. ஆமா ஆமா, இப்படி ஒரு ஒரு கண்ணாடியா பாருங்க.
அந்த கண்ணாடி. ஆமா, அப்படிதான் மாறி மாறி பண்ணுவோம்.
பின்னு போடுறது அங்க அந்த கண்ணாடி, ஃபைனல் பாக்குறது இந்த கண்ணாடி.
ஓகே கைஸ், இப்படி பேசிட்டே இருந்தால் வழ வழன்னு போயிருவேங்க. நான் விடிய விடிய அப்படியே பேசிட்டே இருப்போம். ஏய் 24 ஹவர்ஸ் பண்ண சொன்னாங்கடி vlog. ஐ மீன் 24 ஹவர்ஸ் இப்போ நைட்டு ஃபுல்லாக பேசிட்டே இருந்து vlog பண்ணுங்கன்னு.
என்னது 24 ஹவர்ஸ்?
ஆமா அப்படின்னு சொன்னாங்க வேற.
கைஸ் ப்ளீஸ், நான் கிடையாது. நான்
இது என்ன
இன்னொரு வாட்டி. Ready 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 ready.
Ready, இன்னொரு வாட்டி பண்ணு.
3 2 1 go go.
Guys, நான் இந்த vlogல கிடையாது. என்ன வந்து கூப்பிடாதீங்கக்கா, கூப்பிடாதீங்கடா.
என்னடா பண்றீங்க?
என்னடா பண்றீங்க அக்கா?
டேய் சர்வனா அவள்தான்.
அந்த அக்கா மட்டும் கேட்டாங்கன்னு வச்சுக்கோ, நம்மள செஞ்சு விட்டுருவாங்கடா.
அக்காடா வேணாம் கைஸ், vlogல வந்து எனக்கு கொஞ்சம் நான்
ஏய், அவங்க குட் கேரக்டர்.
மன உளைச்சலா இருக்கு,
பண்ணிடுவேன், ஓப்பன் அப்பா நான் பண்ணிடுவேன். Because வந்து ட்ரோல் வரும். அதனால நம்ம வந்து அப்படி
அதனால அடக்க உடக்கமா இருக்காங்க மேடம்.
அப்படியா?
இருக்கணும்.
அடக்க ஒடுக்கமா இருக்குன்னா இப்படி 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 பண்ணுவாங்க. ஓகே, நீ என்ன இப்படி இருக்கணுன்ற
வாயை மூணாலே எல்லாமே அடக்க உடக்கமாயிடும். என்ன கௌசி?
முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்க. உங்க அம்மா அந்த விளாக பார்க்குவாங்க, என்ன நினைப்பாங்க? எல்லாருக்கும் கிஸ்ஸிங்க, எல்லாருக்கும் கிஸ்ஸிங்க போட்டுக்கிட்டு இருக்க.
அவங்க அம்மாக்கு தான் கொடுக்குறாவ. அவங்க அம்மாக்கு இந்தா மம்மி வச்சுக்கோ, இந்தா டாடி வச்சுக்கோ, இந்தா ஈசு வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
அப்படி அது ஏன் தலையில வைக்கிற ஆசீர்வாதம்ன்ற. காய்ஸ் ஓகே, நம்ம வந்து இந்த vlog வந்து பண்ணிக்கிட்டே போயிட்டே
இப்படியே ஃபன் பண்ணிட்டு இருந்தா ஃபன்னா போயிட்டே தான் இருக்கும். ஸோ
இருக்கும்.
இருக்கும்.
நம்ம வீடியோ இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் வந்து ரெகுலரா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். So love you guys.
Okay, உங்களுக்கு பாபாய் சொல்லிட்டு போறது நாங்க உங்க Madan Divya, Madan Divya and
Bye. Madan family
Little Princess Kausi.
Kaushika.
okay guys, bye bye, love you.
Bye.